அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளராக திரு TTV Dinakaran அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட திரு TTV தினகரனுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையிலும் அதனை கொண்டாடும் வகையிலும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு SM Srinivasan தலைமையில் திருவொற்றியூரில் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கழக தொண்டர்கள் கொண்டாடினர். திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் திரு எஸ் முரளி, மேற்கு பகுதி கழக செயலாளர் திரு KA Kuppan உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள் இதில் திரளாக கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு மா கரிகாலன் தலைமையில் பம்மல் நகர கழக செயலாளர் திரு பி ஜெயகோபி ஏற்பாட்டின் பேரில் பம்மல் நகராட்சி அலுவலகம் முன்பு அண்ணல் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பம்மல் நகர கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். திருப்பூர் மாநகர் மாவட்டம் கருவம்பாளையம் பகுதி Kazhagam சார்பில் செல்லம் நகர், KVR நகர் உள்ளிட்ட இடங்களில் கழக தொண்டர்கள் பட்டாசுகள் வெடித்து கொண்டாடி மகிழ்ந்தனர். இதில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் திரு சிட்டிசன் ஈஸ்வரன், 42வது வார்டு கழக செயலாளர் திரு பரமசிவம், இணைச் செயலாளர் திரு ராஜ்குமார், பகுதி கழக செயலாளர் திரு சரவணன் உள்ளிட்ட கழகத்தினர் திரளாக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் ஒன்றிய அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சார்பில் தொண்டர்கள் பட்டாசுகள் வெடித்து கொண்டாடினர். பேருந்து நிலையம் அருகே ஒன்றிய கழக செயலாளர் திரு பொன்ராஜ் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. கடலூர் கிழக்கு மாவட்டம் பண்ருட்டி தெற்கு ஒன்றிய அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சார்பில் பண்ருட்டி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு எஸ் சிற்றரசு ஏற்பாட்டின் பேரில் முத்தாண்டிக்குப்பம் கடைவீதியில் மாவட்ட மாணவரணி கழக செயலாளர் நெய்வேலி திரு சி ஐயப்பன் தலைமையில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது.